பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் கருத்து தெரிவித்தார்.
சம்பளம் மக்களுக்கு கிடைக்கிறதுல எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் முதலாவது இது வந்து ஒரு ஒப்பந்தம் கிடையாது, புரிந்துணர்வு உடன்படிக்கை. இந்த ஒப்பந்தத்தில் தெளிவாக எழுதியிருக்கு, பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் இந்த சம்பள உயர்வுங்க. அப்படின்னா சிறு தோட்ட உரிமையாளருக்கு அடியில் வேலை செய்கிற தொழிலாளர்கள், தனியார் தோட்டத்தில் வேலை செய்கிற தொழிலாளர்கள், எந்த விதமான சட்ட ரீதியான பலமும் இந்த ஆவணத்துக்கு கிடையாது. நாளைக்கு இதுல எழுதியிருக்க என்ன விஷயம் இருந்தாலும் தொழிற்சங்கங்களால சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியாது. நாளைக்கு பெருந்தோட்ட நிறுவனம் சொல்றது தான் நடக்கும். ஆனா நீங்க இந்த விஷயத்தை ஒரு வர்த்தமானி மூலியமா நீங்க வெளியிட்டா நாளைக்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் சட்டத்துக்கு முன்னால நிக்கணும். ஸோ தயவு செய்து கௌரவ ஜனாதிபதி அவர்களா இருக்கட்டும், கௌரவ பெருந்தோட்ட அமைச்சரா இருக்கட்டும், அனைவருக்குமே நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, இது ஒரு வர்த்தமானியா சம்பள நிர்ணய சபையின் ஊடாக வெளியிடுங்க.
இதனிடையே இன்றைய அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
වතු ප්‍රජාව අතරේ මේ රජය පිළිබඳව ඉතාම ඉහළ පිළිගැනීමක් ලැබිලා තියෙනවා.
தோட்ட தொழிலாளர்கள் மத்தியில் இந்த அரசாங்கத்துக்கு பாரிய வரவேற்பு கிடைத்திருக்கிறது.
ලැබිලා තියෙනවා. පිළිගැනීම ලැබෙන්න එක හේතුවක් තමයි ජනතාවට වසර ගණනාවක් කලින් රජයන් දීපු පොරොන්දු වෙනුවට අපි ඇත්ත යථාර්ථයක් ඉෂ්ට කරලා දහදාහකට ආසන්න වීමක් අද
அதற்கான ஒரு காரணம், அந்த மக்களுக்கு பல வருடங்களாக கடந்த கால அரசாங்கங்களினால் வழங்கிய பொய்யான வாக்குறுதிகளுக்கு பதிலாக நாங்கள் உண்மையான யதார்த்தத்தை செய்திருக்கின்றோம். சுமார் பத்தாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்கியுள்ளோம்.
ජනතාව අතට රුපියල් හාරසිය
அந்த மக்களுக்கு நானூறு ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்கு சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிர்க்கட்சியினர் அது சட்டவிரோதமானது, அது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு செல்ல வேண்டிய வேலை என்று பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தார்கள்.
ප්‍රේමදාස ප්‍රමුඛ විපක්ෂ මන්ත්‍රීවරු නීති විරෝධී දෙන්න බෑ, දෙන්නේ කොමිෂනට වැඩක්,
பல நிறுவனங்களுக்கு கடிதங்களை எழுத தயாரானார்கள்.
වියුණු විය යුතු වැඩක් කියලා අධිපතිවරු ලියුම් ලිවන සමහර ලියුම් ලියනවා කියලා කිව්වා සමහර ආයතන වලට.
அது சட்டவிரோதமானது, அரசு நிதியை அவ்வாறு வழங்க முடியாது என்று கூறினார்கள். இவ்வாறான பல்வேறு தடைகளுக்கு மத்தியில்தான் இந்த பெருந்தோட்ட மக்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம்.
කටයුත්ත නීති විරෝධී කියලා. රජ මුදල් එහෙම දෙන්න බෑ කියලා. එහෙම බාධා මේ වතු ප්‍රජාවට මේ මේ අවස්ථාව අපි සලසලා දීලා.